அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்துட்டு டெய்லி நியூமராலஜி பற்றி சொல்ல போகிறேன். இன்றைக்கி டேட் வந்து ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. அந்த சனி பகவானுடைய அனுகிரகம், திருப்பதி வெங்கடாச்சலபதியுடைய அனுகிரகமும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி சைக்கிக் ஆறு, டெஸ்டினி கூட ஆறு. நாள் வந்து சுமாராக தான் இருக்கும் எல்லாருக்குமே. யாருக்குமே ரொம்ப அருமையான நாள் அப்படின்னு சொல்ல முடியாது. அதுலேயும் யாருக்கு நல்ல நாள் ஏஜ் வைஸாக பார்த்தோம்னா ஒன் டு டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜில் இருக்கவங்களுக்கு யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா ஒன்றாந்தேதி, ரெண்டாந்தேதி, மூணாந்தேதி, நாலாந்தேதி, அஞ்சாந்தேதி, ஆறாந்தேதி பிறந்தவங்களுக்கு ரொம்ப அருமையான நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆறு நாட்களில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப அற்புதமான நாளாக அமைகிறது. அதுலேயும் மூணாந்தேதி அஞ்சாந்தேதி பிறந்தவங்களுக்கு ரொம்பவுமே ரொம்பனா ரொம்பவுமே அற்புதமான நாள். அவங்க வந்து புத பகவானுடைய பிள்ளை, குரு புத பகவானுடைய பிள்ளையாகவும் குரு பகவானுடைய பிள்ளையாகவும் இருக்கிறார்கள். அவங்க ரெண்டு பேருக்கு இன்றைக்கி ரொம்ப அற்புதமான நாளாக அமைகிறது. அதே மாதிரி பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி ஏஜில் உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா த்ரீ ஃபைவ் எயிட் நைன் இந்த நான்கு டேட்டில் பிறந்தவங்களுக்கு, மூணாந்தேதி, அஞ்சாந்தேதி, எட்டாந்தேதி, ஒன்பதாந்தேதி பிறந்தவங்களுக்கு நாள் நல்லா இருக்குது. அதுலேயும் ரொம்பவுமே அற்புதமான நாள். அந்த பகவான் திருப்பதி திம்மப்பாவின் அனுகிரகம் இருக்குது வந்து மூணாந்தேதி அஞ்சாந்தேதி பிறந்தவங்களுக்கு டபுள் பட்டு சந்தோஷம், சக்ஸஸ் எல்லாமே கிடைக்கும். அதே போல் பார்த்தோம்னா ஃபிஃப்டி டு செவன்ட்டி ஃபைவ் ஏஜில் இருக்கவங்க யாருக்கெல்லாம் இன்றைக்கி நாள் நல்ல நாள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றாந்தேதி, ரெண்டாந்தேதி, மூணாந்தேதி, நாலாந்தேதி, அஞ்சாந்தேதி பிறந்தவங்களுக்கு அதுலேயும் ரொம்பவுமே அற்புதமாக சிறப்பாக நேரடியாக ஒரு சக்ஸஸ் கிடைக்கிதுன்னா அது இன்றைக்கி மூணாந்தேதி அஞ்சாந்தேதி பிறந்தவங்களுக்கு மட்டும் இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாளாக இருக்கிறது. பகவானுடைய அனுகிரகம், சனி பகவானுடைய அனுகிரகமும் திருப்பதி வெங்கடாச்சலபதியுடைய அனுகிரகமும் இவங்களுக்கு இரநூறு பட்டு அப்படியே கிடைக்கிது. சக்ஸஸ், வெற்றி நிச்சயம். Thank you. எங்கள் வீடியோ வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொண்ணூறு பர்சன்டேஜ் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும். உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் லிங்க் மேலே அடிச்சிங்கன்னா நியூமராலஜி வீடியோ நிறையா இருக்குது. Thank you.